bigg boss நிகழ்ச்சி பதினோராவது வாரம் வந்துவிட்டதுங்க. ஆனால் இந்த சீசனில் ஏதோ ஒரு விஷயம் குறையாக தான் இருக்குதுன்னு ஆடியன்ஸ் இப்போ வர சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த நிலையில இனி வரும் நாட்களில் டாஸ்க் ரொம்பவே கடுமையாக இருக்கும், அதன் மூலம் ஒரு விறுவிறுப்பு இருக்கும் என்று தெரிகிறது. அதன்படி கடந்த வாரம் டம்மி பாபாவாக இருந்த ரஞ்சித் வெளியேறிவிட்டார். அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் ஏழு பேர் நாமினேஷனில் சிக்கியிருக்கின்றனர். அவர்களில் யாருக்கு அதிக ஓட்டு கிடைத்திருக்கிறது, யார் குறைந்த ஓட்டுகளோடு வெளியேற போகிறார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஜாக்குலின் இருபத்தி ஒன்று புள்ளி பதிமூணு பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்காங்க. அடுத்ததா மஞ்சரி பத்தொன்பது புள்ளி பதினைந்து சதவீதமும் ராணவ் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும் ஓட்டுகளை பெற்றுள்ளார். அடுத்து பவித்ரா பதிமூணு புள்ளி மூன்று சதவிகிதம், விஷால் பன்னிரெண்டு புள்ளி தொண்ணூற்று சதவீதம் வாக்குகளை பெற்றுள்ளார். இதில் கடைசி இரண்டு இடங்களை anshidha jeffrey பெற்றுள்ளனர். இவர்கள் இருவரில் ஒருவர் இந்த வாரம் வெளியேற வாய்ப்பு உள்ளது. அதில் jeffrey தற்பொழுது நிலவரப்படி ஓட்டு எண்ணிக்கையில் கடைசி இடத்தில் இருக்கிறார். ஆனால் இது மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. அதன்படி anshidha வெளியேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.